Vikatan டிவியின் வீடியோக்களை உடனே பார்க்க உங்க youtube ஆப்ல இந்த பெல்லை கிளிக் பண்ணுங்க.
tamil நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். டைட்டில் பார்த்தோன்னே எங்கடா ஜெயலலிதாவோட புகைப்படம் அப்படின்னு கேட்டு டென்ஷன் ஆயிராதீங்க. அந்த புகைப்படத்தை பத்தி தான் நம்ம நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்க போறோம். ரீசெண்டா ஓபிஎஸ் தரப்புல இருந்து சசிகலா தரப்பு மேல குற்றச்சாட்டு வச்சுக்கிட்டே இருந்ததுனால, குறிப்பா சொல்லணும்னா ஜெயலலிதாவோட மரணத்தை பத்தி நீதி விசாரணை நடத்தணும் அப்படின்னு அடிக்கடி சொல்லிட்டே வர்றதுனால திவாகரனின் மகன் ஜெயானந்த் இவர் வந்து பாத்தீங்கன்னா ஃபேஸ்புக்ல ரொம்ப கொதித்தெழுந்து ஒரு ஸ்டேட்டஸ் ஒன்று தட்டியிருந்தாரு. அதாவது சசிகலாவும் ஜெயலலிதாவும் ஹாஸ்பிட்டல்ல இருந்தப்போ எடுத்த நிறைய புகைப்படங்கள் என்கிட்ட இருக்கு, ஏன் அவங்க கலந்துரையாடல் பண்ண ஒரு வீடியோவே என்கிட்ட இருக்கு, அதெல்லாம் வெளியிட்டுட்டா பன்னீர்செல்வம் அணி அவங்களோட முகத்தை எங்க போய் வச்சுப்பாங்க அப்படின்னு கேட்டுட்டாரு கோவமா. அது மட்டும் இல்லாம அதிமுகவோட கர்நாடக மாநில செயலாளர் புகழேந்தியும் என்கிட்ட ஜெயலலிதா சிகிச்சை பெற்றுட்டு இருந்தப்போ எடுத்த படம் இருக்கு, அதை நான் எப்ப வேணா வெளியிடுவேன் அப்படின்னு சொன்னதுனால இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து திரிய கிளி போட்டதுனால திரும்பவும் ஜெயலலிதாவோட சிகிச்சை புகைப்படங்கள் அப்படிங்கிறது ஒரு வைரலான பரபரப்பா பேசக்கூடிய ஒரு விஷயமா மாறிடுச்சு. ஜெயலலிதா எவ்வளவு படங்கள் நடிச்சிருப்பாரு, அவர் அரசியல் வாழ்க்கைக்கு வந்தவன கூட அவர் எவ்வளவு புகைப்படங்கள் எடுத்திருப்பாங்க, எல்லாமே ஃபேமஸ், பரபரப்பா பேசப்பட்டவை. ஆனா தன்னோட வாழ்நாள்ல இல்லாத அளவுக்கு பரபரப்பா பேசப்பட்ட ஒரு படம் அப்படின்னா நம்ம பார்க்காத சிகிச்சை பெற்றுட்டு இருந்தப்போ எடுத்ததா சொல்லப்படுற படம் தான். 75 நாட்களும் அப்போலோல இருந்தப்போ எந்த படமும் எடுத்தோம் இல்ல எடுக்கல அப்படின்னு இன்னைக்கு வரைக்கும் யாரும் கன்ஃபார்மா சொல்லல. குறிப்பா சசிகலா தரப்புல இருந்து அதிகாரப்பூர்வமா இப்படி ஒரு படம் இருக்கு இல்ல இல்ல அப்படின்னு அவங்க மறுக்கவும் இல்ல, தெரிவிக்கவும் இல்ல. செப்டம்பர் 21ஆம் தேதி ஜெயலலிதா அவர்கள் கடைசியா கலந்துகிட்ட ஒரு நிகழ்ச்சியோட புகைப்படம் வெளியாச்சு. அதுக்கப்புறம் 75 நாட்கள் அப்போலோலேயே இருந்தாரு, இது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் தான். அதுக்கப்புறமா டிசம்பர் 5ஆம் தேதி அவங்க மரணத்துக்கு அப்புறம் ஐஸ் பெட்டியில வைக்கப்பட்ட மாதிரி ஒரு புகைப்படத்தை தான் நம்மளால பார்க்க முடிஞ்சுது. ஆனா அந்த நடுவுல இருந்த சிகிச்சையினப்போ எடுத்த புகைப்படங்கள் எதுவுமே இல்லை அப்படிங்கிறது தான் இன்னைக்கு வரைக்கும் இருக்கிற ஒரு நிலையா இருக்கு. ஹாஸ்பிட்டல் தரப்புல இருந்தும் சிகிச்சை இப்போ நலமாக இருக்கிறார் அப்படிங்கிற மாதிரி நிறைய விஷயங்கள் சொல்லியிருந்ததை தவிர்த்து அவங்க நலமா இருந்தாங்க அப்படின்னு சொல்றதுக்கு அத்தாட்சியா எந்த விஷயமும் இன்னைக்கு வரைக்கும் காண்பிக்கப்படவே இல்லை அப்படிங்கிறது தான் உண்மை. இங்கதான் ஒரு கேமியோ அப்பியரன்ஸ் கொடுக்கிறாரு கருணாநிதி அவர்கள். ஏன்னா கருணாநிதி அவர்கள் தான் முதல் முறையா ஜெயலலிதாவோட சிகிச்சை புகைப்படத்தை வெளியிடலாமே அப்படின்னு ஒரு அறிக்கை கொடுத்திருந்தாரு. அந்த நேரத்துல தமிழ்நாட்டுல எல்லாருமே இதை விமர்சனம் செஞ்சாங்க, கோவப்பட்டாங்க. ஆனா இன்னைக்கு இந்த தமிழ்நாடே வந்து பாத்தீங்கன்னா இந்த புகைப்படத்தை பார்க்க தான் ஆவலா காத்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். செப்டம்பர் 27ஆம் தேதி மாலை 4:30 மணிக்கு ஜெயலலிதா அவர்கள் தலைமைச் செயலாளரான ராம்மோகன் ராவ், வழக்கறிஞர், அப்புறம் மூத்த அதிகாரிகள்லாம் சந்திச்சு காவிரி விஷயம் பத்தி ஒரு மணி நேரத்துக்கும் மேல பேசிட்டு இருந்ததா சொல்றாங்களே, ஏன் அந்த புகைப்படத்தை வெளியிடல அப்படின்னு கேள்வி கேட்டு கருணாநிதி ஒரு அறிக்கையை அன்னைக்கு வெளியிட்டு இருந்தாரு. அந்த அறிக்கை தான் இந்த பரபரப்புக்கு ஒரு ஸ்டார்டா இருந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். ஆனா அந்த அறிக்கை அப்போ வெளியிட்டப்பவும் சசிகலா தரப்புல இருந்தோ இல்ல அதிமுக தரப்புல இருந்தோ எந்த பதிலுமே சொல்லப்படல. ஆனா இந்த மௌனம் ரொம்ப நாளா தாக்கு பிடிக்கல. சசிகலாவோட குடும்பத்துல இருந்து குறிப்பா சசிகலாவோட கணவர் கொதித்தெழுந்து கோவப்பட்டு ஒரு அறிக்கையை வெளியிட்டாரு. அதாவது ஓபிஎஸ் தரப்புல இருந்து எங்க கிட்ட புகைப்படம் கேட்டுட்டே இருக்காங்களே, சசிகலா அவர்கள் தான் ஜெயலலிதாவை கூட இருந்தே பாத்துக்கிட்டாரு, அவ்வளவு அருமையா கவனிச்சுக்கிட்டாரு, அவரை போய் மனசாட்சி இல்லாம குற்றம் சாட்டுறீங்களே. அது மட்டும் இல்லாம ஜெயலலிதா அவர்களுக்கு பர்சனலா இமேஜ் அப்படிங்கிறது ரொம்ப பெரிய விஷயமா இருந்தது. இமேஜ் அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக எல்லா விஷயங்களையும் பார்த்து பார்த்து செஞ்சுட்டு இருந்தாரு. அப்படி இமேஜ்க்காக இவ்வளவு யோசிச்சவர்கிட்ட புகைப்படம் வெளியிடலாமான்னு கேட்கறது கூட எங்களுக்கு தயக்கமா தான் இருந்தது. புகைப்படம் வெளியிட்டா அது கண்ணிய குறைவா இருக்கும் அப்படிங்கறதுனால தான் கடைசி வரைக்கும் அந்த மாதிரி எந்த விஷயமா நாங்க செய்யல அப்படின்னு விளக்கம் கொடுத்தாரு. நெக்ஸ்ட் திவாகரனின் மகன் ஜெயானந்த், இவரு ஃபேஸ்புக்ல ஒரு ஸ்டேட்டஸ் போட்டாரு. அதுதான் ஒரு முக்கியமான திருப்பு முனையா இருந்துச்சு. ஜெயலலிதாவும் சசிகலாவும் ஹாஸ்பிட்டல்ல இருந்தப்போ எடுத்த புகைப்படங்கள்லாம் என்கிட்ட இருக்கு, ஏன் ஒரு வீடியோ கூட இருக்கு. தகுந்த நேரத்துல இதை நான் வெளியிட்டா PH பாண்டியனோ மனோஜ் பாண்டியனோ அவங்க முகத்தை எங்க கொண்டு போய் வச்சுப்பாங்க, அவங்களுக்கு என்ன செய்யலாம் அப்படிங்கிற ஒரு கேள்வியும் எழுப்பியிருந்தாரு. ஆனா நம்ம தரப்புல இருந்து ஏன் நீங்க அந்த வீடியோ வெளியிட்டாதான் என்ன, உங்களுக்கு தானே நல்லது அப்படின்னு கேட்டா, இல்ல இப்போதைக்கு இருக்க அரசியல் சூழ்நிலையில எந்த விஷயத்தை வெளியிட்டாலும் அது எங்களுக்கு சாதகமா இருக்குமான்னு தெரியல, எங்களுக்கு எதிராகவே எல்லாமே மாறக்கூடிய வாய்ப்பு இருக்கு, அதனால சரியான நேரத்துல அதை நான் வெளியிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டாரு. அது மட்டும் இல்லாம அதிமுகவோட கர்நாடக செயலாளர் புகழேந்தியோட கருத்து அவருடைய தனிப்பட்ட கருத்து, அதை பத்தி என்னால் எதுவும் கூற முடியாது அப்படின்னு சேஃபா ஆன்சர் பண்ணிட்டு விலகிட்டாரு. அது மட்டும் இல்லாம ஜெயானந்த் கூடுதலா ஒரு விஷயத்தையும் சொன்னாரு. சிங்கத்தை கடைசி வரைக்கும் சிங்கமாவே கண்ணியம் குறையாம கொண்டு போய் சேர்த்துட்டோம், பச்சை உடையில ஹாஸ்பிட்டல்ல இருக்க மாதிரி ஒரு போட்டோவை வெளியிட்டு அவங்கள அசிங்கப்படுத்த நாங்க விரும்பல அப்படின்னு சொல்லிட்டு நழுவிட்டு போயிட்டாரு. ஆனா இப்படி ஒரு படம் இருந்தா யார்கிட்ட இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு யோசிச்சு பார்த்தா அதிமுகவோட அம்மா அணியை சேர்ந்த சர்ச்சை நாயகரான ஒரு அமைச்சர், இவர் தான் வந்து பாத்தீங்கன்னா ஜெயலலிதா ஹாஸ்பிட்டல்ல இருந்தப்போ சிகிச்சை விவகாரங்கள்லாம் முழுசா கவனிச்சுக்கிட்டாரு. இவர்கிட்ட ஒரு போட்டோ இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அதாவது ஒரு நாள் சிகிச்சை பெற்றுட்டு இருந்தப்போ ஜெயலலிதா அவர்கள் திடீர்னு எனக்கு அதிகாரிகள் 4 பேரையும் பார்க்கணும், வர சொல்லுங்க அப்படின்னு உத்தரவிட்டிருக்காங்க. அப்போ ராம்மோகன் ராவ், வெங்கட்ரமணன், ஷீலா பாலகிருஷ்ணன் எல்லாருமே உள்ள போயிருக்காங்க. இவங்க கிட்ட பேசிக்கிட்டே இருந்தப்போ ரொம்ப சகஜமா தான் பேசிட்டு இருந்தாராம். அப்போ திடீர்னு வேற ஷீலா பிரியா அப்படின்னு கேட்டாராம். அவர் கேட்டு முடிக்கிறதுக்கும் கரெக்டா ஷீலா பிரியா உள்ள வரதுக்கும் சரியான நேரமா இருந்தது. இவங்க 4 பேருமே ரொம்ப நேரமா சகஜமா ஜெயலலிதா அவர்கள் கிட்ட பேசி முடிச்சுட்டு ஒரு புகைப்படத்தையும் எடுத்துக்கிட்டாங்க. ஆனா அந்த புகைப்படத்தை பத்தி ஏன் இன்னைக்கு வரைக்கும் அவங்க வாய் திறக்கவே இல்லை அப்படின்னு நிறைய கேள்விகள் எழும்புது. அவங்க படமோ இல்ல வீடியோவோ வெளியிடுறாங்களோ இல்லையோ, நம்ம வீடியோவுக்கு ஒரு லைக்கை போட்டு Vikatan டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போங்க. நன்றி.